Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, very good morning to all. எல்லாருமே காலைல காஃபி வித் ஹரிஷ்க்கு காஃபி மக் கப்போட வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்கள் காஃபி ஆறுவதற்குள்ள நம்ம நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் போக போகிறோம். அந்த காஃபியை குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள இன்னைக்கு இந்த வீடியோவில் சில விஷயங்களை வந்து ரீகால் பண்ண போகிறோம். தெரிஞ்சுக்கிறோன்றது வந்து சில பேருக்கு, பல பேருக்கு இது வந்து ரீகாலிங். அதாவது நம்ம படிச்சிருப்போம், படிச்சது மறந்துருப்போம், ஆனால் மறந்ததை திருப்பி ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா, எல்லாமே உங்க மைண்ட்ல தான் இருக்கு. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நினைவூட்டுறேன், ஓகேவா? ஊட்டுறேன். நானும் காலையில ஒரு வகையான ஊட்டல் தான் இது. ஸோ எல்லாருக்குமே நினைவூட்டுறேன். கண்டிப்பா இது எல்லாமே உங்க மைண்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கு. நாளை பின்ன ஆப்ஷன்ஸ் பார்த்தா எடுத்துக்கலாம். ஆனால் சில பேர் இதை படிக்கும் போது ரிஸ்கா என்ன பண்ணிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணியிருப்பீங்களே, அது ஆகுமா? தகாது. ஏன்னா மனப்பாடம் பண்ணா ஒரு சில நேரத்தில் நம்மையும் அறியாம நம்ம மறக்க செய்யலாம், அல்லது நம்மையும் அறியாம நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கலாம். ஆனா மறக்காம இந்த விஷயத்துல எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றது தான் இந்த காஃபி வித் சீரியஸ் ஹரிஷனுடைய சீரியஸினுடைய ஒரு முக்கியமான நோக்கம். ஸோ அதனால கூட சேர்ந்து நல்லா பயணிச்சிங்க அப்படின்னா நிறைய விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்சதோட மட்டும் இல்லாமல் நிறைய மார்க்ஸையும் ஸ்கோர் பண்ணுவீங்க. ஸோ அந்த வகையில் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கான வீடியோக்குள்ள காஃபி வித் ஹரிஷ்ல ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நிறைய மூவேந்தர்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மூவேந்தர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள், அவர்கள் அவர்கள் அவர்களுடைய பெயர்களுக்கு பின்னாடி இந்த பட்டங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணிப்பாங்க, சொருக்கிவாங்க. அதாவது வந்து ஸ்னேக் பாபு, பாபுன்றது என் பேரு, முன்னாடி ஸ்னேக்குன்றது நானா சொருகிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி இவர்களும் சில பெயர்கள் வந்து அவர்களுக்கு முன்போ அல்லது பின்போ சேர்த்து இருந்தாங்க. ஸோ அதனுடைய பெயர்களை படிச்சிருப்பீங்க, கண்டிப்பா ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா அந்த பெயர்களை என்ன பண்ணிருப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள சில கன்ஃபியூஷன்ஸ் எடுத்துப்பீங்க. சப்போஸ் வந்து திடீர்னு ஒரு கொஸ்டின் வந்து பின்வருவன மட்டும் எது சேரர்களுடைய சூட்டி கொண்ட பெயர்கள் அல்ல அப்படின்னு ஒன்று கேட்குறாங்கன்னா உனக்கே கன்ஃபியூஷன் ஆயிடும், இதெல்லாம் இருக்கிற மாதிரியே இருக்கு எல்லாமேன்ட்டு. அதுல நம்ம சின்னதா ஒரு விஷயத்தை வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சேரர்கள் தான் சொல்றேங்க, கவனிங்க. இரும்புல சேர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சேரர்கள்னாலே இரும்பு, ஓகேவா? இரும்புல சேர். அப்போ இரும்பொறை அப்படின்றது வந்து சேரர்கள் சூட்டி கொண்ட ஒரு பேர். இரும்புல சேர் போட்டு உக்காந்தாலும் வானத்துல இருக்கிற வானவன், வானத்துல இருக்க ஆதவன். ஆதவன்னா யாருமா? சூரியன் அர்த்தம். ஆதவன்னா யாரு? சூரியன். அப்ப வானத்துல இருக்கிற சூரியனையே நீ என்ன பண்ற? மறைக்கிற. அப்போ இரும்புல செஞ்ச சேர்ல நீ உக்காந்தாலும் வானத்துல இருக்கிற சூரியனையே நீ மறைக்கிற, ஆதவனையே நீ மறைக்கிற. உன்னெல்லாம் குட்டு குட்டுன்னு குட்டி தான் என்ன பண்ணணும்? குள்ளமாக்கணும். அப்ப குட்டுவன். ஓகேவா? சோ புரிஞ்சுச்சா? அப்ப நாலு வார்த்தைகளை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? இரும்புல சேரு, வானத்துல இருக்கிற சூரியனையே மறைக்கிற, உன்னை குட்டி தான் சின்னதாக்கணும், அப்ப குட்டுவன். அப்போ இரும்பொறை, வானவன், ஆதவன், குட்டுவன், இது எல்லாமே யாருடைய பெயர்கள்? யார் சுட்டி கொண்ட பெயர்கள்? சேரர்கள் சுட்டி கொண்ட பெயர்கள். அப்போ இரும்புல சேரு, வானத்துல ஆதவன், குட்டனா குள்ளமாயிடுவேன், குட்டுவன். ஓகே. அப்ப சோழர்கள்.
சோழர்களை பத்தி கேட்கிறேன். ஏய், சோழர்கள் வந்து சோழர்கள் சோழர்கள் என்றே அவங்க என்ன அவ்வளோ நல்லது செஞ்சுட்டாங்களா? எவ்வளோ இது பண்ணிட்டாங்களா? சோழர்கள்னா அவ்வளோ பெரிய இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சாங்களா? சோழர்கள் காலத்துல நிறைய வந்து விரிவாக்கப்பட்டதா பயணங்கள்? சோழர்கள் நிறைய நல்லது செஞ்சுட்டாங்களா மக்களுக்குன்னா, சேச்சே, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. சேச்சே, புரியுதா? ரெண்டு சேச்சே. ஃபர்ஸ்ட் சென்னி, இன்னொன்னு செம்பியன். சென்னி செம்பியன். சேச்சே, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் சோழர்கள் கிள்ளி தர மாட்டாங்க, நல்லா வளமா வாழுன்னு அள்ளி தருவாங்க. வளவன் வளமா வாழுன்னு அள்ளி தருவாங்க. அப்போ நீ நினைக்கிற மாதிரி இது பண்ண மாட்டாங்க, கிள்ளி தர மாட்டாங்க, நல்லா வளமா வாழுன்னு அள்ளி தருவாங்க. அப்போ ச ச கிள்ளி வள, இந்த வார்த்தைகளை வச்சு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப சோழர்கள் சுட்டி கொண்ட பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, சோழர்கள் அப்படிப்பட்ட நல்லவர்களானா ஆமா, அவர்கள் மிகவும் நல்லவர்கள். சேச்சே, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. சோழர்கள் நீ வாழுன்னு கிள்ளி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அள்ளி அள்ளி தருவாங்க வளமா வாழுன்ட்டு. ஓகேவா? சோ அடுத்தது பாண்டியர்கள். பாண்டியர்கள் உங்களுக்கு தெரியும், தமிழை வளர்த்தவர்களே பாண்டியர்கள் தான். ஓகேவா? தமிழை வளர்த்தவர்களே பாண்டியர்கள். சோ எப்படிப்பட்ட தமிழ்? செழுமையான தமிழ். எப்படிப்பட்ட தமிழ்? செழுமையான தமிழ். செழியன். எந்த பாட்டு? தென்னர். ஒரு பாட்டே இருக்கும், தென்பாண்டி தமிழே அப்படின்னு இருக்கும். தென்பாண்டி தமிழே. அப்போ தென் பாண்டி, தென்பாண்டி தமிழ். எப்படிப்பட்ட தமிழ்? செழுமையான தமிழ். அதை சங்கம் வைத்து வளர்த்தவர்கள் யாரு? பாண்டியவர்கள். முதல் கால சங்கம், இடைக்கால சங்கம், கடைக்கால சங்கம்னு மூன்று சங்கங்களை வைத்து பாடல்களை வழங்கியவர்கள் பாண்டியர்கள். அப்போ தென்பாண்டி தமிழே, தென்னர் பாண்டியர். தமிழ் எப்படிப்பட்ட தமிழ்? செழுமையான தமிழ், செழியன். சோ அந்த தமிழை வளர்த்த பாண்டியர்களை மறந்துடாதீங்க. மாறன் மறந்துட்டீங்கன்னா வழுக்கி விழுவீங்க, வழுதி. ஓகேவா? மாறன் வழுதி மறந்துடாதீங்க. மாறன் மறந்துட்டீங்கன்னா வழுக்கி விழுந்துருவீங்க, வழுதி. ஓகேவா? சோ இப்போ இந்த மூணு விஷயமே ஞாபகம் இருக்கா? அப்ப எல்லாருமே பேர் கேட்டாலும் கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்களா அந்த நாலு பேர்ல? அப்ப ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, இரும்புலான சேரு, இரும்பொறை சேரர். அதுல உக்காந்தா வானத்துல இருக்கக்கூடிய வானவன், ஓகேவா, அதுல இருக்கக்கூடிய ஆதவனையே மறைப்பீங்களா? அப்படி மறைச்சீங்கன்னா குட்டு குட்டுன்னு குட்டி தான் என்ன பண்ணணும்? டவுன் ஆக்கணும். குட்டுவன். சோழர்கள்னா அவ்வளவு நல்லவங்களா? சேச்சே. சென்னி செம்பியன் அவங்க வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கிள்ளி கொடுக்க மாட்டாங்க, அள்ளி வளமா வாழுன்னு வாழ்த்துவாங்க, வளவன். அப்போ கிள்ளி வளவன். அடுத்தது பாண்டியர்கள். எப்படிப்பட்ட பாண்டியர்கள்? தென் பாண்டியர்கள், தென்னர் பாண்டியர். தமிழ் எப்படிப்பட்ட தமிழ்? செழுமையான தமிழ், செழியன். சோ அதை எப்படி இது பண்ணிருக்காங்க? மறந்துடாதீங்க, வழிக்கு வந்துருவீங்க. மாறன் வழுதி. இனிமே சூட்டி கொண்ட பெயர்கள் எந்த டவுட்டும் இருக்காது இல்ல? இருக்காது, கன்ஃபியூஸும் ஆக மாட்டீங்க நம்புறேன். சோ அடுத்தது அந்த மூவேந்தர்கள் அணிந்து கொண்ட மாலைகள் என்ன, அவர்களுடைய துறைமுகங்கள் எங்க இருக்கு, அவர்களுடைய தலைநகரமா எது செயல்பட்டுச்சு, அவர்களுடைய சின்னங்களா எது இருக்கு அப்படின்றத இந்த ஸ்லைட்ல பார்க்க போறோம். சோ சேரர்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த மாலைகள் தான் சுட்டி கொண்டாங்க. சேரர்கள் சுட்டி கொண்ட மாலை என்னன்னு பாத்தீங்கன்னா பனம்பூ மாலை. புரியுங்களா? சேர் வாங்கணும்னா நிறைய பணம் வேணும், பனம்பூ மாலை. சோழர்கள் அத்திப்பூ மாலை, அத்திப்பூ மாலையை சூண்டிக் கொண்டார்கள் சோழர்கள். பாண்டியர்கள் வேப்பம்பூ. ஓகேவா? எல்லாருக்கும் இப்ப தமிழ்னாலே, தமிழை வளர்த்தவர்களே பாண்டியர்கள் தான். ஆனா தமிழ்னாலே எல்லாருக்கும் வேப்பம்பூ சாப்பிடுற மாதிரி, வேப்பம்பூ நல்லா இருக்கும், வேப்பிலைய விலை. ஓகேவா? கசக்குதுன்றீங்கல்ல, அதெல்லாம் கிடையாது, வேப்பம்பூ. அப்ப பாண்டியர்கள் வேப்பம்பூ, சோழர்கள் அத்திப்பூ, சேரர்கள் பனம்பூ. சரி, இவர்களுடைய துறைமுகமா எது செயல்பட்டுச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, துறைமுகமா இவர்களுக்கு செயல்பட்டது வந்து முசிறி. யாரு? முசிறி தொண்டின்னு சொல்லலாம். முசிறி தொண்டி யாரு? சேரர்களுக்கு. சோழர்களுக்கு வந்து புகார், பூம்புகார், புகார். பாண்டியர்களுக்கு கொற்கை. பாண்டியர்களுக்கு என்ன? கொற்கை. அப்ப துறைமுகங்கள்லாம் செயல்பட்டது வந்து சேரர்களுக்கு முசிறி தொண்டி, சோழர்களுக்கு புகார், பாண்டியர்களுக்கு கொற்கை. தலைநகரமா எது செயல்பட்டுச்சு? ஊருக்கே தெரியும் பாண்டியர்களுடைய தலைநகரம் மதுரை. ஏன்னா மதுரையில் தான் தமிழ் சங்கங்களை வைத்து இது பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தோம் நம்ம. மதுரை இன்னொரு பெயர் என்ன? தூங்கா நகரம் சொல்லலாம், வணிக நகரம் சொல்லலாம், வாணிப நகரம் சொல்லலாம். இது கோவில் நகரம், சிட்டி ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ், திருவிழாக்களின் நகரம், அந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தோம் மதுரை. இவர்கள் சோழர்களின் என்ன இருந்தது? உறையூர், திருச்சின்னு சொல்லுவாங்கல்ல, உறையூர். இது வஞ்சி, கரூர்னு சொல்லலாம், கரூர். இப்ப கேட்பாங்க உறையூர் திருச்சி, வஞ்சினா கரூர், அதெல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டோம். அந்த பாக்ஸ் ஃபில்லா உனக்கு எவ்வளவு ஞாபகம் வந்திருக்கு பாரு. அப்ப மாலைகள்ல சொல்லுங்க பார்க்கலாம். அத்திப்பூ யாருக்கு? சோழர்களுக்கு. பனம்பூ யாருக்கு? சேரர்களுக்கு. அப்ப வேப்பம்பூ பாண்டியர்கள். பாண்டியர்களுடைய தலைநகரம் எது? மதுரை. உறையூர் யாருக்கு தலைநகரமா இருந்துச்சு? சோழர்களுக்கு. அப்ப வஞ்சி கரூருக்கு சேரர். துறைமுகமா இருந்ததுல புகார் யாருக்கு? சோழர்களுக்கு. அப்ப கொற்கை யாருக்கு? பாண்டியர்களுக்கு. முசிறியும் தொண்டியும் சேரர்களுக்கு. அப்ப விட்டது சின்னங்கள். சின்னங்கள் எல்லாருக்குமே சின்னம் தெரியும். சோழர்களுடைய சின்னம் புலி. படம் பார்த்திருப்பீங்க பொன்னியின் செல்வன், அதுல பார்த்தாலே தெரியும் புலி. பாண்டியர்களுடைய சின்னங்கள் மீன்கள். எத்தனை மீன்கள்? 2 மீன்கள். நந்தினி கையில வெட்டு கத்தி வச்சுட்டு இருந்தா சார், படம் பார்த்தோம். 2 மீன்கள். சின்னம் இவர்களுக்கு வில்லம். யாருக்கு? சேரர்களுக்கு வில்லம். அவ்வளவுதான். சோ இதுல இதுக்கப்புறம் எதனா கொஸ்டின்ஸ் கேட்டா ஈஸியா அடிச்சிடலாம். ஓகேவா? சோ இதுதான் அந்த அட்டவணை. இதை பார்த்தாலே எந்த கொஸ்டின்ஸ் கேட்டாலும் ஈஸியா சொல்லிடலாம். கரெக்டா? சரி, அடுத்தது போலாம். புத்தர். புத்தரை பத்தி ஒரு மூணே விஷயங்கள். போன கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோல மகாவீரரை பத்தி பார்த்திருப்போம். இப்ப புத்தரை பத்தி பார்க்கிறோம், அவ்வளவுதான். மகாவீரருடைய இயற்பெயர் என்ன, மகாவீரர் எங்க பிறந்தார், எங்க இறந்தார், எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேன். அந்த பீகார்ல இருக்கக்கூடிய பவபுரி அதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம்ல. சோ அவருடைய இயற்பெயர் வர்த்தமானர் எல்லாம் பார்த்தோம்ல. இப்ப புத்தரை பத்தி பார்த்துக்கோங்க. கௌதம புத்தருடைய இயற்பெயர் என்ன? சித்தார்த்தர். சித்தார்த்தர்.
தனி ஒருவன் படம் பார்த்திருக்கீங்களா? ஞாபகம் இருக்கும். சித்தார்த்த அபிமன்யு இருக்கார்ல, அந்த மாதிரி சித்தார்த்தர் யாருடைய பெயர்? கௌதம புத்தரினுடைய இயற்பெயர் சித்தார்த்தர். புத்தரின் பிறந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா லும்பினி தோட்டம். எங்க? லும்பினி தோட்டம். அந்த லும்பினி தோட்டம் எங்க இருக்கு? நேபாளம்ல இருக்கு. லும்பினி தோட்டம் எங்க இருக்கு? நேபாளம். இதே புத்தரினுடைய இறந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குஷிநகர். அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். குஷிநகர், ஊபி. ஓகேவா? சோ உத்தரப்பிரதேஷ். இது வந்து உனக்கு புத்தரை பத்தினு கொடுத்தன ஒரு முக்கியமான டீடைல்ஸ். அப்ப புத்தரனுடைய இயற்பெயர் சித்தார்த்தர். புத்தருடைய பிறந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லியிருக்கேன், இறந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எங்க? லும்பினி தோட்டம் நேபாளம், இன்னொன்னு குஷிநகர் உத்தரப்பிரதேசம். சரி, அடுத்த விஷயம். இது வந்து நிறைய பேருக்கு மனப்பாடம் பண்ணாலும் உட்காந்து கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நானே எழுதி தான் போட்டேன், ஏன்னா நம்மளால டக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால எழுதி போட்டுட்டேன். இப்போ உனக்கு இதுல இருக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்லி இந்த பேரோட லிங்க் பண்ணிடுறேன். உனக்கு இந்த ஹைட்ஸ் ஞாபகம் இல்லைன்னா பரவாயில்ல, don't bother about that. நீ படிக்க வேண்டியது அந்தந்த கண்டங்களில் உள்ள அதன் உயரமான சிகரங்கள். சம்டைம்ஸ் இந்த சிகரத்தினுடைய பெயர் கொடுத்துட்டு இது எந்த கண்டத்துல இருக்குன்னு கேட்கலாம், இல்லையா? வட அமெரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த சிகரம் எதுவும் நமக்கு கேட்கலாம். சோ அதனால இந்த ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கண்டங்களில் இருக்கக்கூடிய உயரமான சிகரங்கள் எது, அப்ப அந்த பேரை வந்து நீ கொஞ்சம் லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா மறக்கவே மறக்காதுல்ல என்னைக்குமே. அதை தான் சொல்லி தரப்போறேன். ஃபர்ஸ்ட் ஊருக்கே தெரியும், இதை நீ மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஏசியா, ஆசியால நம்ம இருக்கிறதெல்லாம் ஆசிய கண்டம். நம்ம கண்டத்துல உயரமான சிகரம் எதுனா எவரெஸ்ட் தான். எங்க இருக்குது? இந்தியா, சைனா, நேபாளம் மூணு இடத்துக்குமே சொந்தமான அந்த எவரெஸ்ட் தான் இருக்கிறதுலேயே உயரமான சிகரம். எவ்வளவு அடி? 8848. இது மட்டும் படிச்சு வச்சுக்கோங்க, ஏன்னா இது நமக்கு திடீர்னு கேட்க கூட கேட்கலாம். 8848 as per current affair 48 நினைக்கிறேன். சாரி சாரி சாரி, 4 இல்ல 86. ஆமா, 8848.86 மீட்டர். மலை வளருதாமா? வளரும், கண்டிப்பா வளரும். அப்ப 8848.86 மீட்டர் உயரம் கொண்ட எவரெஸ்ட் சிகரம் எந்த கண்டத்தினுடைய உயரமான சிகரமாக இருக்குது? ஆசியாவினுடைய உயரமான சிகரம். அப்ப ஆசியாவினுடைய உயரமான சிகரம் எவரெஸ்ட். எவரெஸ்டினுடைய உயரம் 8848.86 சொல்லணும். இந்த மூணு விஷயம் மட்டும் நம்ம ஆசியாவை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது, மத்ததெல்லாம் மனப்பாடம் பண்ணிடலாம். இப்ப ரெண்டாவது, இதை ஈஸியா சொல்ற பாருங்க. எல்பரஸ். இந்த மலை பேரு என்னது? எல்பரஸ். எல்புனா என்னமா? உதவி. உதவி எப்படி பண்ணுவீங்க? திடீர்னு ஒருத்தன் மலையில இருந்து குதிச்சுட்டான். ஏன்னா இது மலை இல்ல, சிகரத்தை பத்தி படிக்கிறோம். மலையில இருந்து ஒருத்தன் குதிச்சு ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டா நீ என்ன போடுவ? கயிறை போடுவ. கயிறுக்கு இங்கிலீஷ்ல என்ன பேரு? ரோப். ரோப் கிளைம்பிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கயிறை போட்டு அந்த கயிறை வச்சு அவனை மலையில இருந்து இழுப்ப. ஐ ரோப், ரோப்பா, ஐரோப்பா. அப்ப எல்பிரஸ் என்ற உயர்ந்த சிகரம் எங்க இருக்கு? ஐரோப்பால இருக்கு. இனிமே மறக்குமா? மறக்க கூடாது இல்ல. அப்ப ஹெல்ப்னா உதவி கேட்கறது. உதவி கேட்கறது எப்ப கேட்ப? மலையில இருந்து கீழே விழுந்துட்டா அப்ப உனக்கு ரோப்பு கொடுத்து ரோப் மூலமா கட்டி இழுக்க போறேன். அப்ப எல்பிரஸ்னா ஐரோப்பா, ரோப் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எல்பிரஸ் ஐரோப்பா. அடுத்தது வின்சன் மாசிப். வின்சன் மாசிப் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வின்சன் மாசிப். வின்சன் அண்டார்டிகா எங்க இருக்கு? அண்டார்டிகா. அண்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்டர் அப்படின்னா என்னம்மா? கீழே. அண்டர்னா என்னது? கீழே. ஏய், கீழே இருக்கன்னு கவலைப்படாதே my son, நீங்க நினைச்சா வின்சன், வின் பண்ணலாம் சன் அப்படின்னு ஒரு அப்பா வந்து ஒரு புள்ளைக்கு மோட்டிவேட் பண்றாரு. இப்ப நான்லாம் உங்களை மோட்டிவேட் பண்ணலையா? அந்த மாதிரி கணக்கு தான். ஓகேவா? நீங்க கவலைப்படாதீங்க சன், நீங்க அண்டர்ல இருக்கீங்களா கவலைப்படாதீங்க, நீங்க நினைச்சா வின் பண்ணலாம் சன். வின்சன் மாசிக். அப்ப வின்னுனாலே சன். எங்க இருந்து கவலைப்படாதீங்க, அண்டர்ல இருக்கோம்னு கவலைப்படாதீங்க, அண்டார்டிகா. அப்ப அண்டர்ல இருக்கோம்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க நினைச்சா என்ன பண்ணலாம்? வின் பண்ணலாம், வின்சன். ஓகேவா? அப்ப அண்டார்டிகால இருக்கிறது என்னது? வின்சன் மாசிக். ஐரோப்பால இருக்கிறது என்னது? எல்பிரஸ். ஈஸியா ஞாபகம் இருக்கா? அப்ப ஹெல்ப்னா உதவி, ஒரு உதவிக்கு ரோப் வேணும். அதே மாதிரி அண்டார்டிகா அண்டர்ல இருக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க நினைச்சா வின் பண்ணலாம், வின்சன். அடுத்தது ஆஸ்திரேலியா, காஸ்கியூசிகோ, காஸ்கியூஸ்கோ, காஸ்கி யூஸ்கோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காஸ்கி யூஸ்கோ. ஆஸ்தி அப்படின்னா என்னம்மா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஆஸ்தி, ஆஸ்தினா சொத்து, நிறைய காசு, அந்த காசு இருந்தா நிறைய யூஸ், அவ்வளவுதான். அப்போ ஆஸ்தினாலே காசு, காசு இருந்தா யூஸ், அவ்வளவுதான். காஸ்கி யூஸ்கோ, ஆஸ்திரேலியா காஸ்கி யூஸ்கோ, இனிமே மறக்காதுல்ல. அப்ப ஆஸ்திரேலியானா ஆஸ்தினாலே சொத்து, சொத்துனாலே காசு, காஸ்கி யூஸ்கோ. மூணு விஷயம் ஞாபகம் இருக்கா? அப்ப நாலு விஷயம் சொல்லி கொடுத்துட்டேன். மொத்தமே 7 கண்டங்கள், 4 கண்டங்கள் சொல்லிட்டேன். ஆசியாவில எவரெஸ்ட், எவரெஸ்டுடைய உயரம் 8846, 8.86. ஓகேவா? அடுத்தது ஐரோப்பா, ஐரோப்பானாலே எல்பிரஸ், எல்ப் வேணும் ரோப் வச்சு கேக்குறீங்க. அண்டார்டிகா அண்டர்ல இருக்குன்னு கவலைப்படாதீங்க, வின்சன் மாசிக். அடுத்தது ஆஸ்திரேலியா, ஆஸ்திரியா, ஆஸ்தினாலே காசு, காஸ்கி யூஸ்கோ. அடுத்தது ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கால மக்கள் எப்படி இருப்பாங்க? நான் வந்து நிறத்தை வந்து இது பண்ணல, டிஸ்கிரிமினேட் பண்ணல, but I just want to remind it. ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் சொல்லாதீங்க. அங்க மக்கள் வந்து கருப்பின மக்கள். காகம் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா காகத்தோட பேர் இருக்காது, என்ன வரும்? கிளி, கிளி மாஞ்சாரோ. இது ஈஸியா ஞாபகம் வச்சுப்பீங்க, அதனால சொன்னேன். ஓகேவா? ஆப்பிரிக்க மக்கள் கருப்பா தான் இருப்பாங்க, ஆனா அதை நம்ம காகம்னு எடுத்துக்க கூடாது, கிளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளி மாஞ்சாரோ, ஆப்பிரிக்கா கிளி மாஞ்சாரோ. இருண்ட கண்டமாய் ஆப்பிரிக்கா தானே, ஆப்பிரிக்காவினுடைய இன்னொரு பெயர் தான் இருண்ட கண்டம். ஓகேவா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் கருப்பினத்த மக்கள். சோ அங்க இருக்கக்கூடியதை வச்சு என்ன பண்ணிடுங்க? கிளி மாஞ்சாரோன்னு சொல்லிடுங்க. அப்ப இப்போ நமக்கு ரெண்டே ரெண்டு நிக்குது. ஒன்னு அமெரிக்கா, ரெண்டுமே அமெரிக்கா, ஒன்னு தென் அமெரிக்கா, இன்னொன்னு வட அமெரிக்கா. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதுக்கு போலாம். அந்த அமெரிக்கால ஹகான் காகுவா, கங்குவா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கா? கங்குவா வந்து தென் தமிழகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு படம். தென் தமிழகம்னா நம்ம தமிழ்நாடு வந்து இந்தியாவில சவுத்ல இருக்கா, அப்ப தென்ல இருந்து எடுக்கப்பட்ட படம், அதனால தென் அமெரிக்கா. கங்குவா, காகுவா, அகான் காகுவா அப்படின்னு சொல்லும் போது காகுவானா கங்குவா ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்குவா தென் சைட்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பிலிம். சோ then America, தென் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வட அமெரிக்காவுக்கு வந்து மெக்கன்லி, ஒரு புகழ்பெற்ற ஒரு கம்பெனி இருக்கு மெக்டொனால்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெக்டொனால்ட்ஸ்ல பர்கர், ஃப்ரைஸ் எல்லாமே ஃபேமஸ். ஸோ அங்க போயிட்டு டோனட் ஆர்டர் பண்றேன்னு வச்சுக்கோ. ஒரு டோனட் தித்திப்பா இருக்கும்ல, சாக்கோ கிரீம் மேல போட்டு ஒரு டோனட் ஆர்டர் பண்ணி மெக்டொனால்ட்ஸ்ல வாங்கி சாப்பிட்றதை விட வீட்டுல அம்மா கையால செஞ்ச வடை சாப்பிடுறா. வடை வட அமெரிக்கா. அப்போ மெக்கன்லி, மெக்கன்லினா என்னது? வடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக்குனா மெக்டொனால்ட்ஸ்ல போயிட்டு அங்க செய்யற டோனட்டை 200 ரூபாய் கொடுத்து தான் வாங்கி சாப்பிடணுமா? அதெல்லாம் தேவையில்லை. வீட்டுல அம்மா கையால ஒரு பொங்கலுக்கோ இல்ல தீபாவளிக்கோ வடை போட்டு கொடுத்தாங்கன்னா அந்த வடையை தின்னு நல்லா உடம்ப தேத்து. ஓகேவா? வட அமெரிக்கா. அப்ப தென் அமெரிக்காவுக்கும் வட அமெரிக்காவுக்கும் ரெண்டே டிஃபரன்ஸ் தான் சொன்னேன். தென் அமெரிக்கான்றது தென்னில தமிழகத்துல எழுத்தப்பட்ட ஒரு படம் பேர் வரணும், அகான்காகுவா. வட அமெரிக்கால என்ன வரணும்? மெக்கன்லி. ஓகேவா? சோ இப்போ எல்லாமே ஞாபகம் இருக்கா உனக்கு? அந்த 7 கண்டத்துதும். ஆசியா எவரெஸ்ட், எவரெஸ்டினுடைய உயரம் 8848.86. எல்பு கேட்கிறேன், ஐரோப்பால தான் கேட்பேன். எல்புனா எல்பரஸ், ஐரோப்பா. ஓகே. ஆஸ்திரேலியா, ஆஸ்தினா காசு, காஸ்கி யூஸ்கோ, காஸ்கி யூஸ்கோ ஞாபகம் வருதா? அடுத்தது அண்டார்டிகா, அண்டர்ல இருக்கேன்னு கவலைப்படாதீங்க, மைசன் வின்சன் மாசி. ஓகே, அண்டார்டிகா முடிச்சிட்டோம். அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா முடிச்சிட்டோம், ஐரோப்பா முடிச்சிட்டோம். தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா பாக்கி இருக்கு. இன்னொன்னு ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா கிளிமாஞ்சாரோ. ஓகேவா? வட அமெரிக்கா வடை எல்லாம் சாப்பிடணும், அம்மா கையில இருக்க வடையிலே சாப்பிடணும். மெக்கன்லி வேணாம் வேணாம். அகான்காகுவா தெற்கு அமெரிக்கா. ஓகேவா? சரி, எனக்கே மனப்பாடமா இருக்கு. இப்போ உங்களுக்கு நானா மனப்பாடமா இருக்கும்ல, உங்களுக்கு நடத்தும் போது இப்போ நானுமே படிச்சிட்டேன். ஓகே, அடுத்தது இந்த தேதிகள்ல என்ன நிகழ்வுகள் நடந்ததுன்னு பார்த்து இன்னைக்கான எபிசோட முடிச்சிடலாம். ஜூலை 11 வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் தொகை தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் கணக்கெடுப்பு எடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால அன்றைய தினத்தை உலக மக்கள் தொகை தினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதே மே 11 வரும். அது ஜூலை 11, இது மே 11. இது வந்து தேசிய தொழில்நுட்ப தினம், தொழில்நுட்ப தினம், தேசிய தொழில்நுட்ப தினம், நேஷனல் டெக்னாலஜி டேன்னு சொல்லுவாங்க. இது வந்து World Population Day in English, World Population Day. இது வந்து National Technology Day, National Technology Day அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து அந்த பொக்ரான் வெடிகுண்டு வந்து கரெக்டாக மே 11ஆம் தேதி நம்மளுடைய மதிப்பிற்குரிய ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களால் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நடந்து முடிக்கப்பட்டிருக்கும். அதனால வந்து உலக நாடுகள் கண்ணிலேயே மண்ணை தூவிட்டு அந்த ஒரு விஷயத்தை பெருசா நடத்தி முடிச்சதுனால மே 11 தேசிய தொழில்நுட்ப தினமா கொண்டாடுறாங்க, நேஷனல் டெக்னாலஜி டே. அந்த ஆபரேஷன் பேர் என்ன? அந்த ஆபரேஷன் பேர் என்ன ஆபரேஷன் அப்படின்னு கேட்பீங்க. அந்த பொக்ரான் வெடிகுண்டு நடத்தினாங்கல்ல, அந்த ஆபரேஷனுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சக்தி. தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஆபரேஷன் சக்தி.
இதெல்லாம் நாளைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ டைம்ல போகும்போதெல்லாம் யூஸ் ஆகும். ஆபரேஷன் சக்தி. அந்த மே 21, பிப்ரவரி 21, ரெண்டு 21 கேட்டிருக்கேன். பிப்ரவரி 21 வந்து தாய்மொழி தினம், சர்வதேச தாய்மொழி தினம் அல்லது உலக தாய்மொழி தினம் சொல்லலாம். சர்வதேசம் போட்டுடலாம். இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டே, தாய்மொழி தினம். என் தாய்மொழியாம் தமிழ் மொழி, அந்த தினத்தை சிறப்பிக்க ஒரு நாள் இருக்குமானா இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் அவர்களுக்கு தாய்மொழிக்கான சிறப்பு தினமா சொல்லுவாங்க. So international mother language day, international mother language day. அடுத்தது I think உலக கலாச்சார பன்முக தன்மை தினம், உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த 4 நாட்களுடையது. ஒன்று ஜூலை 11, மே 11, பிப்ரவரி 21, மே 21. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலை 11 மக்கள் தொகை தினம், மே 11 டெக்னாலஜி டே, அது வந்து தேசியம். அடுத்து பிப்ரவரி 21 வந்து சர்வதேச தாய்மொழிகள் தினம். ஓகேவா? International mother language day. May 21 வந்து உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம். இப்போ உங்களுக்கான ரேபிட் ஃபயர். பின்வரும் எந்த பெயர் சோழர்களால் சூட்டிக் கொல்லப்படவில்லை? சூட்டிக் கொல்லமா? சூட்டிக் கொல்லப்படவில்லை. ஓகேவா? சுட்டிக் கொல்லப்படவில்லை. எது? கிள்ளியா, வளவனா, மாறனா, செம்பியனா? கத்து கொடுத்துருக்கேன். அதுல யாரோட பெயர் வந்து சோழர்களால் சுட்டி கொல்லப்படவில்லை, அது கரெக்டா சொல்லு. அடுத்தது சேரர்களின் தலைநகரம் மற்றும் துறைமுகமாக விளங்கிய இடங்கள் என்ன? சேரர்களுடைய தலைநகரம் எது? நல்லா சொன்னேன், ரெண்டு ரெண்டு வரும்ல, துறைமுகமா எது அது சொல்லு. அடுத்தது எல்பிரஸ் சிகரம் எந்த கண்டத்தில் உள்ளதுன்னு கேட்டிருக்கேன். எல்பிரஸ். ஓகேவா? அடுத்தது உலக மக்கள் தொகை தினம் எப்போது? உலக மக்கள் தொகை தினம் இப்பதான் கடைசியா பார்த்தோம். அடுத்தது பாண்டியர்கள் அணிந்த மாலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். புத்தரை பத்தி எந்த கொஸ்டினுமே வைக்கல, ஏன்னா அது மூணே விஷயம் தானே, புத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஈஸியா சொல்லிடுவீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸை மறக்காம கை வலிக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. யாருக்கோ எவ்வளவோ மெசேஜ் பண்றீங்க, எனக்கு இந்த 5 கொஸ்டினுக்கு மெசேஜ் பண்ண மாட்டீங்களா? உங்களுடைய மெசேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.